அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். 2024 ஆங்கில புத்தாண்டிற்கான பலாபலன்களை இந்த பதிவில் நாம பார்க்கலாம். உங்கள் அனைவருக்கும் Hindu Tamil Thisai குழுமத்தின் சார்பில் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டிலே உங்கள் அனைவரது வாழ்விலும் நலமும் வளமும் ஒளியும் செல்வமும் ஆரோக்கியமும் சேர இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். தனுராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த வருஷத்துல மிக நல்ல பலன்கள் பெறக்கூடிய ராசிகள்ல முக்கியமான ராசி தனுசு ராசி. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் மேம்படும். தைரியமா தன்னம்பிக்கையா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா தைரியாதிபதி சனி ஆட்சியா இருக்கார். தைரியத்துக்கு காரகனான செவ்வாய் ராசியில இருக்க. ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் தாயாரினுடைய உடல் நிலையில கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அந்த மாதிரி தர்ம சிந்தனை மேலும் நிறைய தர்ம காரியங்கள் உங்களால் செய்ய முடியும். நிறைய வருமானங்கள் அதுக்கேற்ற மாதிரி நிறைய கிடைக்கும். நிறைய தர்ம காரியங்கள் செய்வதற்கேற்ற மாதிரியான வருமானங்கள் கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் உண்டாகலாம். முடிஞ்ச வரை கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அது மாதிரி புதிய தொழில் ஆரம்பிக்கும் போதெல்லாம் பார்ட்னர்ஸ்லாம் யாரும் சேர்க்கிறதா இருந்தால் கொஞ்சம் சரியாக கவனமாக பார்த்து சேர்த்துக்கிறது நல்லது. உத்தியோகத்தினருக்கு மிக கடுமையான பணிச்சுமை ஏற்படும். ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கணும். வரவுக்கு குறைவு இருக்காது. புதிய மாற்றங்கள் வந்து சேரும். சுப செலவுகள் உண்டாகும். உத்தியோகத்தினருக்கு எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள், இப்போ உதாரணமாக ஒரு டிரான்ஸ்ஃபர் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அது மாதிரி ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வேறு ப்ராஜெக்ட்ஸ் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பொதுவாக இந்த வருஷத்தை பொறுத்தவரை எடுத்துட்டோம்னா பெண்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். நமக்கெல்லாம் ஒரு வீடு மனை இல்லையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமான முறையில் திருமண பாக்கியம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தவாளுக்கு இந்த வருஷம் முருகன் மாதிரி அருமையான ஒரு ஆண் வாரிசு நிச்சயமான முறையில் உண்டு. பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா இந்த வருஷத்துல வீடு மண் மனை வாய் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உண்டு. கலைத்துறையினருக்கு சுப செலவுகள் உண்டாகும். அரசியல் துறையினருக்கு ஆட்சி அதிகாரமிக்க பதவிகள் உங்களை தேடி வரும். மாணக்கர்களுக்கு கல்வியில புதிய சாதனை, புதிய எழுச்சி உங்களால செய்ய முடியும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் இல்லாமல் தெளிவான முடிவு எடுக்க முடியும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு வாக்கு கொடுக்கும்போது கவனமா பார்த்து கொடுக்கணும். நீங்க மகர ராசியாவோ அல்லது மகர லக்னமாவோ இருக்கலாம். ஒரு வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமா பார்த்து கொடுக்கணும். ஏன்னா கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியாமல் போகலாம். எதையும் ஒரு திட்டமிட்டு செய்யணும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தனாலும் ரொம்ப திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப அவசியம். குழப்பம் இல்லாமல் முடிவு எடுக்கிறதுக்கு நீண்ட ஆலோசனை என்பது தேவை. குடும்பத்தார்கிட்ட பேசும்போது, அக்கம் பக்கத்தில் பேசும்போது, ஒரு டிராவல் பண்ணும்போது, இல்லை புது இடத்துக்கு போகும்போதெல்லாம் வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேறு மாதிரி புரிஞ்சுட்டு இன்னொருத்தர்கிட்ட கன்வே பண்ணும்போது வேறு மாதிரி கன்வே பண்ணலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சகோதர சகோதரிகள்கிட்ட பேசும்போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரத்தம் சம்பந்தமான உறவுகள்கிட்டெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா நாசூக்காக பார்த்து வார்த்தைகளை கவனமாக பார்த்து சொல்லுங்கள். வரவுக்கு குறைவு இருக்காது. ஆனால் அதே வேளையில் தேவையற்ற செலவுகள், வீண் செலவுகள் உண்டாகலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும் கண்டிப்பாக. அதுவும் உங்களுக்கு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக வீடு மண் மனை வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் ஏற்படும். பொதுவாக இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். சுப செலவுகள் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவளுக்கெல்லாம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பான முறையில் கிடைக்கப் பெறுவீர்கள். அதாவது உங்களுடைய வெல்விஷஸ் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. தொழில் உத்தியோகத்தை எடுத்துட்டோம்னா நல்ல மாற்றங்கள் உறுதிங்க. எதிர்பார்த்த மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அது மாதிரி தொழில் விரிவாக்கம் அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் நம்பலாம்.
இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கடன் பிரச்சனை கொஞ்சம் இருந்துன்னு இருக்கும். சுப செலவுகளுக்கான கடனாக இருக்கும். சுப செலவுகள் செய்வதற்கு கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். பெண்களை பொறுத்த மட்டில் தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். கலைத்துறையினரை பொறுத்தவரை நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கட்சியில் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். உங்கள் உழைப்பினை மற்றவர்கள் மதிப்பார்கள். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சுணக்க நிலை விலகப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தினருடைய சப்போர்ட் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, நீலம் மற்றும் மஞ்சள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருஷமானது கொஞ்சம் சேலஞ்சபிளாக இருக்கும். ஆனால் கும்பராசி என்பது காற்று ராசி, சனி பகவானுடைய மூல திரிகோண வீடு, ஆட்சி வீடு. இந்த வருஷத்துல எடுத்துட்டோம்னா கும்பராசிக்கு கொஞ்சம் சேலஞ்சபிள். அவங்க பை பேசிக்கே பார்த்தோம்னா கும்பராசி வந்து எவ்வளவு சேலஞ்சஸையும் தாண்டி அவங்களால ஜெயிக்க முடியும். பெரிய மாற்றங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் காத்துருக்கு. பொதுவா இந்த வருஷத்துல அதாவது பொருளாதாரத்துக்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. மிகப்பெரிய வாழ்க்கையிலேயே பார்க்காத மிகப்பெரிய பணம் இந்த வருஷம் அவங்க ஈட்டுவாங்க. ஆனா கொஞ்சம் வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சர்ப்ப கிரகமான ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். எந்த விஷயத்தையும் யோசிச்சு செய்யறது நல்லது. சில நேரங்கள்ல அவசரமான முடிவுகள் எடுக்க வேண்டி வரலாம். உங்க மூலமா உங்க குடும்பத்தாருக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்கும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் புதிய வாய்ப்புகள் கண்டிப்பா அந்த வருஷம் உங்களுக்கு உறுதி. பார்த்துட்டு இருந்த இடத்துல வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போகணுமா ட்ரை பண்ணலாம். நீங்க கும்ப ராசியாவோ அல்லது கும்ப லக்னமா இருந்தேன்னா போதும். ரொம்ப சிறப்பா இருக்கு, அற்புதமா அமைஞ்சிருக்கு. முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். பல காரியங்களிலும் இருந்து வந்த சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் அதீத கவனம், சிரத்தை, முயற்சி, கவனம் என்பது அவசியம். பொதுவா சனி பகவானை பொறுத்தவரை ஜீவாதார பிரச்சனைகள்ல கை வைக்க மாட்டேன். ஜீவாதார பிரச்சனைகள்னா என்ன? கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை, வீடு, மண், மனை வாங்கிறது, இதுலெல்லாம் கை வைக்க மாட்டேன். ஹெல்த் சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடாதீங்க, செய்யாதீங்க. அது மாதிரி இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சொத்துக்கள் சேர்க்கை நிச்சயமான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். சொத்துக்கள் சேர்க்கை உண்டு. இந்த வருஷத்துல பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகள்கிட்ட பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனம் தேவை. தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் விளைய போகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட போன வருஷத்துல 2023 18 வருஷம் கழிச்சு ராகு பகவானுடைய வரவு அமைஞ்சிருக்கு. இந்த வருஷமே 1ஆம் தேதி ராசிநாதன் குரு பகவான் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போறார். 9ஆம் இடத்தை நேரடி 7ஆம் பறவையா பார்க்கிறார். பெரிய அனுகூலம் குரு பகவானை பொறுத்தவரை. ஸ்தான பலம், அதாவது இருக்கிற இடத்தை விட பெரிய பலம் என்பது பார்வை பலம் தான். இப்போ குரு பகவானுடைய பார்வை மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்க போகிறது, நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது, ஏற்றங்களை கொடுக்க போகிறது. இந்த வருஷத்தை பொறுத்த மட்டில் திருமணம் ஆகாத மீனராசிக்காரர்களுக்கு, மீன லக்னத்தில் பிறந்தவாளுக்கு திருமணம் என்பது கண்டிப்பான முறையில் முடிஞ்சிடும். அதுவும் மறுமணம் எதிர்பார்த்து காத்திருந்திருக்கிறவாளுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. பொருளாதாரம் மேம்படும், குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும், முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அது மாதிரி சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். மாற்று பாலினத்திட்டெல்லாம் பேசும்போது, அதாவது வந்து உங்களுடைய இப்போ ஜென்ஸாக இருந்தால் லேடிஸ், லேடிஸாக இருந்தால் ஜென்ஸ், உங்கள்கிட்ட பேசும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. உங்கள் லைஃப் பார்ட்னருடைய ரகசியங்களை தயவுசெய்து வேறு யார்ட்டையும் சொல்லாதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் இடையில டிவோர்ஸ் வரைக்கும் போகலாம். அதில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருந்த வாழ்க்கை இந்த வருஷம் நல்ல செய்தி காத்திருக்கிறது. விசா சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். ஃபேமிலி விசா எதிர்பார்த்து காத்திருந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை நீங்கும். எல்லா வகையிலும் ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் நிச்சயமான முறையில் உங்களுக்கு இந்த வருஷத்தில் கிடைக்கும். இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு பொருளாதார சிக்கல்கள் விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அது எல்லாமே கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்க்கக்கூடிய பதவிகள் அதெல்லாம் கிடைக்கும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில மிகப்பெரிய ஏற்ற முன்னேற்றம் காணப்படும். வெளியூர் வெளிநாடெல்லாம் போய் படிக்கணும்னு நினைச்சிருந்தவாளுக்கு ஸ்காலர்ஷிப்போட கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்ப நிலை விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நாங்கள் வேண்டுகிறோம், பிரார்த்திக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். மீண்டும் நாம் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் Hindu Tamil Thisai Anandajothi சேனலுடன். நன்றி, வணக்கம்.